எங்கள் குருவின் ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும் இருக்குது. இன்றைக்கி வாங்க டாக்ஸ்க்கு ஃபுட் வைக்கலாம், வாங்க எல்லோரும் போகலாம். வணக்கம், வாங்க போகலாம். இரு இரு இங்கே பாரு. Good morning, good morning, good morning சொல்பா. Good morning, good morning. இந்தா இந்தா இந்தா
நான் ஆகணுங்கண்ணா பெருகணுங்க.
இதோ வச்சிருக்கேன். இதோ அதான் சாப்பிடு. ஆ என்ன போச்சு அப்படியா? ஓகே, போ போ போ. என்ன சொல்லு, என்ன சொல்லு? வணக்கம் வணக்கம். ஓகே வணக்கம்ப்பா. என்ன சொல்கிறாங்க? இந்தா போ போ போ. போடிடு, எத்தனை போடிடு. முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம் எடுக்க முடியாது சார் இதில். டப்பா இல்லை, இருப்பா வரேன். இது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களும் வந்து ரொம்ப வருஷம் பழக்கம், ஒரு முப்பது வருஷம் பழக்கம் அவங்க. திடீர்னு வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி என்னோடய டாட்டர் வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறா அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப மனசு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் மனசு கவலைப்படாதீங்க எப்பவுமே வந்து. அதாவது வந்து இப்போ வந்து லவ்ன்றது ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு. ஹை சொசைட்டியில் வந்து நான் கேஷுவலாக நடக்குது. லோ சொசைட்டியில் அந்த மிடில் கிளாஸில் தான் வந்து தகப்பன் வந்து மற்ற நம்ம எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து லவ் அண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள வாழ்த்துங்க. இது மாதிரி சஞ்சலப்பட்டுட்டே இருக்காதீங்க. இது மாதிரி எங்கள் பொண்ணு மாதிரி லவ் பண்ணுறான், அப்புறம் வந்து இது மாதிரி எங்கேனா போயிடுவான், பயப்படாதீங்க. ஏன்னா நல்ல பையனாக இருந்தாலும் வச்சுங்களேன், அதுவே பெரிய காட் கிஃப்ட்டு. கடவுள் வந்து எப்படியும் இணை இணைப்பார். நீங்கள் வந்து பிளெஸ்ஸிங் பண்ணுங்கள், பிளெஸ்ஸிங் பண்ண கற்றுங்க. என் பொண்ணு என் பொண்ணு வந்து நல்லா நல்லா இருக்கணும், அவள் வந்து நல்லா இருக்கணும் ப்ரே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த பையன் லவ் பண்ணுற பையன் நல்ல பையனாக இருந்தால் கூடயே இருப்பான். சப்போஸ் வந்து கெட்ட எண்ணங்கள் இது மாதிரி வேறு மாதிரி திங்கிங்கில் இருந்தால் அவனை விட்டு போயிடுவான். உங்களோட அந்த வாழ்த்தும் உங்களோட நல்ல எண்ணங்களுமும் குழந்தைய போய் ஒரு சர்க்கிள் மாதிரி வட்டம் எடுத்து வட்டம் அடிச்சு கொண்டே இருக்கும். அது நீங்கள் பிளெஸ்ஸிங் டெய்லி பிளெஸ்ஸிங் பண்ணுங்கள். என் குழந்தை நல்லா இருக்கணும், யார் வேணாலும் எந்த ஒரு சிந்தனையிலையும் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னாவே அதுவே வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி. நல்லவனாக இருந்தால் கூட அதில் ட்ராவல் ஆகி போயிட்டே இருப்பான், இல்லைனா அது கட் ஆகி போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் இது மாதிரி பெண்கள் வந்து உயர்ந்துகிட்டே இருக்காங்க. பெண்கள் வந்து அடுத்த லெவல் போகிறாங்க. பெண்களை யாரும் தடுக்க முடியாது. அவங்க வந்து அவங்களோட வளர்ச்சி வந்து அசுரமாக இருக்கும், அசுர வளர்ச்சியாக இருக்கும். வருங்கால பெண்கள் தான் வந்து டாமினேட்டாக இருப்பாங்க. நிறைய துறைகளில் அவங்க வந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய வந்து சாத்தியக்கூறுகள் இருக்குது. பெண்கள் தான் வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு ஒரு டாமினேட்டிங் பர்சனாலிட்டி.
நல்ல உயர்வு உயர்ந்த நிலைக்கு வர போகிறாங்க. இது மாதிரி <clears throat> ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம குழந்தைங்களை நம்ம வாழ்த்துங்க. வாழ்த்தினாவே குழந்தைங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங் போய் சேர்ந்துடும். நல்லவனாக இருந்தால் அவன் கூட ட்ராவல் ஆகிட்டே வருவார். இல்லைன்னா அது கட்டாகி தானாக போயிட்டுருக்கு. இது உண்மை நிஜம். அதனால் குழந்தைங்களை வாழ்த்துங்க. நீங்கள் சஞ்சலப்படுங்க, என் பொண்ணு லவ் பண்ணுறா போயிடுவா, அது மாதிரிலாம் கவலைப்படாதீங்க. அதுதான் அட்வைஸ் கொடுத்தேன். இது மாதிரி நீங்கள் வாழ்த்துங்க. என் குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அவள் வந்து அடுத்த லெவல் வளர்ச்சியாக போகணும், படிப்பு முடிக்கணும், அது மாதிரி பிளெஸ்ஸிங் பண்ணிட்டே இருங்க. பிளெஸ்ஸிங் பண்ண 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குழந்தை வந்து அடுத்த லெவல் போவா. அவளுக்கு ஒரு பாதுகாப்பு. நீங்கள் சொல்கிற ஒரு பிளெஸ்ஸிங்கோட வார்த்தை ஐயா வாழ்க வளமுடன் ஐயா வேதாத்திரி மகரிஷி ஐயா சொன்னது தான். ஐயா என்ன சொல்கிறார், வாழ்த்துங்க. ஒரு ரோஜா செடிக்கிட்ட போயிட்டு அவர் பூவே பூக்கல. அந்த இடத்துல ஐயா சொல்கிறாரு, இங்கே வாழ்த்த சொல்கிறாரு. வாழ்த்திட்டே இருந்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் அந்த ரோஜா செடி பூத்துருக்கு. இது உண்மையான சம்பவம் அது. அது மாதிரி நம்ம குழந்தைங்கள நம்ம வாழ்த்துங்க, வாழ்த்திக்கிட்டே இருங்க. நெகட்டிவ் நெகட்டிவை எடுத்துட்டு பாசிட்டிவ் உள்ளே போடுங்க. பாசிட்டிவ் போட்டிங்கனாவே அது வாழ்த்த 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 என்ன பண்ணால் நம்மளோட குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் அது பாதுகாப்பு வளையம் சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். அது நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே அடுத்த லெவல் குழந்தைங்க நல்லவனா இருந்தால் கூட ட்ராவல் ஆகி வந்துகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அது கட்டாகி போயிடும். இது உண்மை சம்பவம். நீங்கள் இது நீங்கள் வாழ்த்துங்க. குழந்தைங்க எப்பயுமே வாழ்த்துங்க. என் கணவர் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்த்துங்க. வாழ்த்து தான் இந்த பெரிய ஒரு மகா சக்தி மாதிரி, காஸ்மிக் எனர்ஜி மாதிரி இது. உங்கள்கிட்ட எனர்ஜி அந்த உங்க நீங்கள் யாரை வாழ்த்துனீங்க அது சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துகிட்டே இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி போடுங்க தூரம், பாசிட்டிவாக கொடுங்க, நல்லா இருப்பாங்க. இதுதான் என் அட்வைஸு. பண்ணி பாருங்கள், சக்ஸஸ். ஏன்னா ஐயா வேதாத்திரி மகரிஷி ஐயா சொன்னது இது நான் பார்த்துருக்கேன், நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். வாழ்த்து தெரிவிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களை உங்களை எதிர்த்தவர் கூட நீங்கள் உங்களை எதிர்த்தாருன்னா அவர் கூட வாழ்த்து தெரியுங்க, நல்லா இருக்கட்டும் வாழ்த்து தெரியுங்க. அவரே மனம் மாறிடுவார். மனம் மாறி நம்ம கூட வந்து ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுரும். நீங்கள் பார்த்து எப்படின்னா நீங்கள் வாழ்த்திட்டே இருங்க. வாழ்த்து தான் உலகத்தில் பெருசு. யாராக இருந்தாலும் வாழ்த்துங்க, அடுத்த லெவல் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
சரி.